2.25 சென்ட்டில் டக்கரான வீடு சேல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. லேண்டோட அளவுங்க 20க்கு 50ங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா திருப்பூர் அவினாசி ரோடுங்க. அவினாசி ரோடு ராக்கியாபாளையங்க. ராக்கியாபாளையத்தில் குறிஞ்சி நகரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. கிழக்கு பார்த்த சைடில் கிழக்கா பார்த்த மாதிரியே வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. இந்த வீட்டு ஓனர் கேட்குற விலை வந்துங்க 41 லட்சம் தாங்க. அதுவும் விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. நேராக வந்தீங்கன்னா செங்கலை கட்டின பில்டிங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணி சேனல் பட்டனை தட்டி வச்சுங்க. அப்போ தான் நம்ம திருப்பூர் சுற்றுலாத்தில் புது வீடுகளை டெய்லி வீடியோ எடுத்து அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். நல்லா தார் ரோடுங்க. தார் ரோடு பேசல அமைஞ்சிருக்குங்க. 3 வீட்டில் ஒரு வீடு புக்கிங் ஆயிடுச்சுங்க. கிரையுமே முடிஞ்சுங்க. இன்னும் 2 வீடு இருக்குங்க. நல்லா கேட்டு பெருசாகவே போட்டிருக்காங்க. உங்களுக்கு தண்ணி தட்டி போர் ஆப்ஷன் எல்லாமே வந்துடுதுங்க. போர்ட்டிக்கோவில் ஒரு சின்ன கார் நிப்பாட்டிக்கலாம். படிக்கீழ இந்தியன் டேபிள் டாய்லெட் வந்துடுதுங்க. தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. முன்னாடி ஃபுல்லாகவே வால் டைல்ஸ் ஒட்டி வச்சுருக்காங்க. ஹால் நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. 16க்கு 16 சைஸ் நல்லா பெரிய ஹாலாக கொடுத்துருக்காங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா 8க்கு 8 சைஸு கொடுத்துருக்காங்க. கிரனைட் போட்டு ஸ்லாப்லாம் ஃபுல்லாக வச்சுருக்காங்க உங்களுக்கு. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 8க்கு 16 சைஸில் கொடுத்துருக்காங்க. அட்டாச்சோடு வந்துடுதுங்க. அது பாத்ரூம் எல்லா ஆப்ஷனுமே இருக்குங்க. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 8க்கு 11 சைஸுங்க. அதில் அட்டாச் கிடையாதுங்க. ஓனர்ஸ் ரூட் ராக்கியாபாளையத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க, குறிஞ்சி நகரில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயும் நம்ம வீடியோ வந்துட்டுருங்க, ஃபாலோ பண்ணிக்கிங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கங்க.